அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ நேற்று வந்து ஒரு புது அப்டேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் நேற்று tangedco தரப்பில் இருந்து, அதாவது நம்ம 2020-21 நம்ம என்ன பண்ணோம், டிஎன்இபிக்கு தனியாக ஒரு ரெக்ரூட்மெண்ட் போட்டிருந்தாங்க. அசஸரு, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இதுக்கெல்லாம் சேர்த்து அதுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். அந்த எக்ஸாம் கண்டக்டே பண்ணலை. அதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ, 1000 ரூபா ஃபீஸு ப்ளஸ் வந்து 180 ரூபா ஜிஎஸ்டின்னு 1200 ரூபா நம்ம ஃபீஸ் பே பண்ணியிருப்போம். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குண்டான ஒரு ப்ரொசீஜர், ரீஃபண்ட் வாங்குறதுக்கு ஒரு ப்ரொசீஜருக்கு உண்டான ஒரு நியூ அப்டேட்டை மாசா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் யார் யாருக்கு பணம் ரீஃபண்ட் ஆச்சு, ரீஃபண்ட் ஆகலை, எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் ரீஃபண்ட் ஆச்சு, யார் யாருக்கெல்லாம் ரீஃபண்ட் ஆகலை. ஸோ இந்த ரீஃபண்டை வாங்குறதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, அது ரீஃபண்ட் ஆகுதா ஆகலையா, இந்த ப்ரொசீஜர்லாம் என்ன, என்ன மாதிரி காட்டுது, பாஸ்வேர்டு மறந்துட்டோம் என்ன பண்ணுறது, ரிஜிஸ்டர் மறந்துட்டா, ரிஜிஸ்டர் நம்பர் மறந்துட்டா என்ன பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஒரு விடையாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம என்ன பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, அசஸர் போஸ்டிக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், 2020-21 டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எல்லாமே ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது ரீஃபண்ட் மேனுவல் அப்படின்றத நேற்று வெளியிட்டிருந்தாங்க. ரீஃபண்ட் மேனுவல் அப்படின்றத வெளியிட்டிருந்தாங்க. சரியா? ஸோ இந்த ரீஃபண்ட் மேனுவலில் டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபண்ட் ஸ்டேட்டஸை செக் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு வெப்சைட்டு, இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு தான் போகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னது பேஜுக்கு தான் போகும். இதில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், இதை வந்து எப்போவுமே நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அதாவது அப்ளை பண்ணுறீங்க, அதை எப்படின்னா எப்போவுமே மெயிலில் வச்சுக்கோங்க கண்டிப்பாக. சரிங்களா? மெயிலில் வச்சுக்கிட்டா தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து திருப்பி ஆக்சஸ் பண்ண முடியும். முக்கியமானதெல்லாம் ஸ்டார் மெசேஜ் போட்டு வைங்க. முக்கியமானதெல்லாம் ஸ்டார் மெசேஜ் போட்டு வைங்க. நான் அப்படி போட்டு வச்சதுனால தான் அது 2020 இருந்தாலும் 21 இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே இருந்தாலும் என்ன இருக்கு என்னோடதுல இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் நான் ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே கொடுத்தேன். சரிங்களா? அதை வச்சு பாஸ்வேர்டு எல்லாமே வந்து அந்த நம்ம ரிஜிஸ்டர் பண்ண எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஃபார்ம்லேயே எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. இந்த மெயிலே நம்ம என்ன பண்ணு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. அப்படி இல்லை எனக்கு இதெல்லாம் மறந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களோட பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களோட இந்த அப்படி கொடுத்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு இந்த மாதிரி தான் வரும். உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், இமெயில் ஐடியை தயவு செய்து இது பண்ணிக்கோங்க. அதோட வேலிடேஷன் கோடு கேட்பாங்க. நீங்கள் அப்படியே போட்டீங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடிக்கு என்ன உங்களோட பாஸ்வேர்டை மெயில் பண்ணிடுவாங்க.
சரி, ஓகே, இது ஒரு ப்ரொசீஜர். இப்போ எனக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாகின் பண்ணி முடிச்சப்ப எனக்கு இந்த மாதிரி எரர் கோடு மட்டும்தான் வந்துச்சு. எனக்கு என்ன வந்துச்சு? இந்த மாதிரி எரர் கோடு தான் வந்துச்சு. உங்களுக்கு என்ன மாதிரி எரர் கோடு வந்துச்சா, இல்லை உங்களுக்கு அடுத்த லாகின் பேஜ் ஓப்பன் ஆச்சா அப்படின்றத தயவுசெய்து சொல்லுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு லாகின் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த பேஜுக்கு வரும்னா, இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் ரெக்யர்மெண்ட் அப்ளிகேஷன் போர்ட்டலுக்கு வரும். அதில் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இந்த இருக்கு பார்த்தீங்களா, அப்ளிகேஷன் இருந்தால் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் அப்படின்றத ஸோ ஹைடுன்னு காட்டும். ஸோ ஹைடு ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட நோட்டிஃபிகேஷன் டேட் எப்போ ஓப்பனிங் பண்ணீங்க, எப்போ க்ளோசிங் ஆச்சு, அது வந்து திரும்பி வாங்கிட்டாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு டீட்டெயில் கேட்கும். டீட்டெயிலை சொல்லிடும் உங்களுக்கு. சரியா? சப்போஸ் அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆச்சுன்னா யாருக்கு எந்த அக்கௌண்ட் மூலியமா அப்ளை பண்ணிக்காங்களோ அவங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ, அந்த எந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, எல்லா டீட்டெயில்ஸுமே என்ன பண்ணிடுறாங்க, எப்போ அமௌண்ட் மாறி இருக்குன்ற மொத்த டீட்டெயில்ஸுமே அவங்க கொடுத்துட்றாங்க. அவங்களே என்ன பண்ணிடுறாங்க, எந்த அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு, எப்போ போயிருக்கு, எவ்வளோ போயிருக்கு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றாங்க. சப்போஸ் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்க, அது உங்களுக்கு எந்த ப்ரொசீஜர் தான் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு, அதாவது உங்களுக்கு பாஸ்வேர்டும் மறந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் அதுக்கும் ப்ரொசீஜரு கொடுத்துட்டாங்க. சரியா? அதுக்கும் ப்ரொசீஜரு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள போறது. சரியா? அசஸருக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்கு, இது வந்து அசஸர் போஸ்ட் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு என்ன கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு பிடிஎஃப்லேயே கொடுத்துட்டாங்க. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் போட்டிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப்லேயும் போட்டிருக்கோம். இதோட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க்லாம் இருக்குது, தயவு செய்து போடுங்க. அதே மாதிரி வெப்சைட்டோட லிங்கும், அஃபீஷியல் வெப்சைட்டோட லிங்க்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க பாருங்க. அசஸர், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எல்லாத்துக்குமே நீங்கள் ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்றத தயவு செய்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வேற எதுவும் டவுட்ஸ்னாலே நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்மளோட கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இல்லாட்டி உங்களோட ப்ரௌசிங் சென்டர் யாரும் அப்ளை பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்ககிட்ட என்ன கேளுங்க, அண்ணா இந்த மாதிரி ரீஃபண்ட் எதுவும் ஆச்சானே அப்படின்ற ஒரு மாதிரி கேட்டு பாருங்க. சரியா? ஏன்னா நம்ம 1000 ரூபான்றது நம்மளோட இப்போ இருக்கிற நன்மைக்கு 1000 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் அன்றாட தேவைகள் இருக்கிறப்ப. ஸோ அதனால என்ன பண்ணுங்க, தயவு செய்து பாருங்க. இல்லாட்டி வேற என்ன வழிகள் இருக்குன்றதையும் நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி TNMAWS நகராட்சி வேலைவாய்ப்புகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட மெட்டீரியல்ஸும் எல்லாமே என்ன பண்ணுவோம் நம்ம இதில் கொடுத்துட்டு இருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you sir.